இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகமே என்ன சொல்லி இருக்குது? புளிச்சக்கள் புளிக்காத கள் ரெண்டையுமே உணவு பட்டியல தானே வச்சிருக்காங்க. அதுக்கு என்ன சொல்ல போறாரு இந்த மருத்துவர்? சித்த வைத்தியத்துல அது முக்கியமான மூலப்பொருள் கள். இயற்கை விவசாயத்துல பஞ்சகாவியா அமிர்த கரைசல் தயாரிப்புக்கு ஒரு மூலப்பொருள் கள். ஒரு குடிநோயாளி அவருடைய கல்லீரல் பாதிக்கப்படும், அசிட்டால் டிஹைடு கல்லீரலில் படிந்து கல்லீரல் கெட்டுப்போய் நோய் உயிருக்கு போராடி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு குடிநோயாளி காலையிலும் மாலையிலும் அளவாக கல்லை பருகி வந்தால் அந்த அசிட்டால் டிஹைடு மெல்ல மெல்ல அகற்றப்பட்டு அந்த நோயிலிருந்து அவர் மீள்வார். ஆக குடிநோய்க்கே கல் ஒரு அருமருந்து. தாய்ப்பாலுக்கு நிகரானது. தாய்ப்பாலில் லோரிக் ஆசிட் இருக்குது. அந்த லோரிக் ஆசிட் கல்லில் இருக்கு. மினரல்ஸ் இருக்கு, விட்டமின்ஸ் இருக்கு, என்னென்ன சத்துக்கள் உடலுக்கு வேணுமோ அத்தனை சத்துக்கள் இருக்கு. தமிழ் மண்ணின் மக்களின் அடையாளம் கள். அந்த காலத்துல, சங்க காலத்துல அரசர்களும் புலவர்களும் ஆண்களும் பெண்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் உடன் அமர்ந்து உண்ட உணவின் ஒரு பகுதி கள்.